இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு. தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
டெல்லியில் நடந்த பாஜ தேசிய செயற்குழு கூட்டத்தை முடித்து சென்னை திரும்பிய Annamalai காங்கிரஸ் கட்சியின் தமிழக தலைவராக நியமிக்கப்பட்டுள்ள செல்வ பெருந்தகைக்கு வாழ்த்து தெரிவித்தார்.
ஆனா 27ஆம் தேதி நிறைவு விழாவினுடைய இறுதி தேதிங்கண்ணா. 27 நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் தமிழகத்திற்கு வர்றாங்க. 27, 28 வேறு வேறு நிகழ்வுகள் இருக்கு. 2 நாட்கள் பிரதமர் அவங்க தமிழ்நாட்டில் இருக்காங்க. என் மண் என் மக்கள் யாத்திரை நிறைவு விழா பல்லடத்துல சரியாக 2 மணி, மத்தியானம் 2 மணிக்கு 27ஆம் தேதி மத்தியானம் 2 மணிக்கு பல்லடத்துல நடைபெறும். மாண்புமிகு திரு பாரத பிரதமர் திரு நரேந்திர Modi அவர்கள் அந்த நிகழ்வுல பங்கேற்கிறார். அதாவது 2024க்கான தோல்வியை இப்பொழுதே திருமாவளவன் அவர்கள் ஒப்புக்கொண்டு சப்புக்கட்டு கட்டுவதற்கான காரணத்தை தேடிக்கொண்டிருக்கின்றார்கள் என்றுதான் பார்க்கிறேன். நம்முடைய கட்சியில சாதாரணங்கண்ணா, நாற்காலியிலே அமர்றோம், தரையிலே அமர்றோம். காரணம் 11,700 பேரு நம்முடைய தொண்டர்கள்லாம் பின்னாடி இருந்தாங்க, சில தொண்டர்கள் முன்னாடி இருந்தாங்க. அது உங்களுக்கு அந்த பாரத் மண்டபத்தினுடைய அமைப்பே பார்த்தீங்கன்னா அது ரொம்ப பெரிய மண்டபம், ரொம்ப பெரிய மண்டபம். நான் நேர்ல பார்த்தா தான் அது நமக்கு அந்த அந்த இது தெரியும் எந்த அளவுக்கு பெருசா இருக்குன்னு. அதனால நம்ம டீ சாப்பிடும்போது தொண்டர்கள்லாம் கூட இருந்தாங்க மத்தியான பிரேக்ல. அவர்கள்லாம் அழைத்தார்கள், இந்த மாதிரி நீங்க எங்களோட வந்து அமர வேண்டும் என்று. அதனால் தொண்டர்களோடு சென்றும் அவர்களோடு அமர்ந்து அந்த பாரத் மண்டபத்துல நம்முடைய பிரதமர் அவர்கள் பேசுகின்ற உரையை கேட்பதற்கு ஒரு வாய்ப்பு. நம்ம கட்சியில சாதாரண எல்லாரும் எல்லா இடத்துலையும் உட்காருவாங்க. அந்த ஒரு அரங்குக்குள்ள போயிட்டோம் அப்படின்னா பிரதமராக இருந்தாலும் சரி, ஒரு சாதாரண தொண்டராக இருந்தாலும் சரி, அனைவரும் சமம் என்கின்ற அளவுல தான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கொள்கையும் கோட்பாடுகள் இருக்கு. அது உள்ள நீங்க பார்க்கலாம். எந்த தொண்டரும் கூட பிரதமர்கிட்ட போய் நேர்ல போய் பேசலாம். ஒரு பிரதமர் சாப்பிட்டு இருக்காங்க, பக்கத்துல போய் நிக்கலாம். ஸோ அந்த அளவுக்கு வந்து கட்சி கூட்டத்திற்குள்ள ஒரு பெருசா உங்களுக்கு அந்த ஒரு வேற்றுமை, தலைவர் தொண்டர் என்கின்ற வேற்றுமை பாரதிய ஜனதா கட்சி கூட்டத்துல எங்கேயுமே இருக்காதுங்கண்ணா. என்று அதே போல நான் இருந்திருப்பது நானும் தொண்டன் தானங்கண்ணா. தலைவருங்கிறது எனக்கு இருக்கக்கூடிய பொறுப்பு. ஆமாங்கண்ணா.